வழி நடத்துகிறவர். யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு.
பகலிலே மேகஸ்தம்பமும்
பகலிலே மேகஸ்தம்பமும்
இரவிலே அக்கினி ஸ்தம்பமும்
இரவிலே அக்கினி ஸ்தம்பமும்
ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களை விட்டு என்ன செய்யலையா? விலகி. அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானானுக்கு நேராய் பிரயாணப்படுத்தி கொண்டு செல்லும் பொழுது வனாந்தரத்துல ஏற்கனவே நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு வனாந்தரத்துல எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த விதமான உத்தரவாதம் இல்லை, எந்த ஆசீர்வாதங்களும் இல்லை, எந்த நன்மையும் இல்லாத இடம்தான் வனாந்தரம். ஆக அந்த வனாந்தரத்துல வழிகளும் இல்லை, ஆசீர்வாதங்களும் இல்லை. ஆனா அந்த இடத்துல கர்த்தர் நாற்பது ஆண்டுகள் அற்புதமாய் அவர்களை வழி நடத்தினார். ஆக கர்த்தர் அவர்களோடு கூடவே இருந்தார். அந்த கூடவே இருந்ததுக்கு அடையாளமாகத்தான் பகலிலே மேகஸ்தம்பமாய் இரவிலே அக்னி ஸ்தம்பம். மேகஸ்தம்பம் அப்படின்னு சொன்னா நீ புரிந்து கொள்ள அப்படின்னு சொல்லணும்னா ஒரு பெரிய ஒரு தூண் பூமிக்கு வானத்துக்கு இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு தூண் பூமிக்கும் வானத்துக்கு இருந்தா எப்படி இருக்கும்? அது போல ஒரு மேகத்தூண் பகல் முழுவதும் அவர்களுக்கு முன்பதாக இருந்தது. ஜனங்கள் லட்ச லட்சமான ஜனங்கள் பாளையம் இறங்கி இருக்கிற அந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் எங்கிருந்து பார்த்தாலும் மேகஸ்தம்பம் அவர்களுக்கு தெரிந்தது. அதே மேகஸ்தம்பம் இரவில் என்னவாய் மாறுகிறது? அக்னியா. ஏன் இரவில் அக்னியாய் மாறுச்சு? இருக்கிறது வனாந்தரம். அந்த இருட்டான நேரங்களில் ஜனங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும்படி பகலிலே பாதுகாத்தார், இரவிலே பாதுகாப்பையும் வெளிச்சத்தையும் தந்து அற்புதமா என்ன செய்தார்? நடத்தினார். ஆகவே மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை விளங்க பண்ணவும் அவர்களை வழி நடத்துவதற்கு அடையாளமாகவும் கர்த்தர் அவர்களோடு இருப்பதற்கு அடையாளமாக இந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது ஆண்டுகள் கர்த்தர் வனாந்தரத்திலே அற்புதமாய் நடத்தினார். இந்த வழி நடத்துதலை கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்மையும் கர்த்தர் எப்படி நடத்த விரும்புகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினார், நம்ம எப்படி நடத்த விரும்புகிறார் என்பதை கொஞ்சம் பார்க்க போறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நானூறு ஆண்டுகளுக்கு மேல எங்க இருந்தாங்க? எகிப்தில் இருந்தாங்க. அந்த எகிப்தில் இருந்தப்ப நீ யாத்திராகமத்தின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஐந்து வரை வாசித்தீங்கன்னா, சில காலம் சென்ற பின்பு ஒரு புதிய ராஜா வருகிறான். அவன் வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனம் ரொம்ப என்ன செய்தான்? கொடுமைப்படுத்தினார் என்று அந்த ஜனங்கள் கர்த்தர் நோக்கி என்ன செய்தார்களாம்? கூக்குரலிட்டார்கள், முறையிட்டார்கள். அந்த சத்தம் தேவ சந்நிதியில் போய் எட்டியது அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த கூக்குரல், அந்த வேதனை கர்த்தர் சமூகத்து வந்த பொழுது கர்த்தர் மோசேயை அழைத்தார். யாத்திரா மூணாம் அதிகாரத்துல அந்த எரிகிற முட்செடி நடுவிலிருந்து கர்த்தர் மோசேயை அழைத்து, மோசே வாப்பா, நான் உன்னை என்ன செய்கிறேன், எகிப்துக்கு அனுப்புறேன், எதனால அப்படின்னு காரணத்தை அவர் சொல்லுவார். அதே யாத்திராகமம் மூணு அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை
ம் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ம்
நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்.
அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன்,
அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும்
அவர்களை எகிப்தின் கைக்கு விடுதலையாக்கவும்
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி
அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் ம் ம் ம்
கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசிய எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற
ம் பாலும் தேனும் ஓடுகிற
நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். மோசே அழைத்து ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனத்துடைய வேதனை ரொம்ப கேட்டப்பா, ஆக என் ஜனங்களை அங்கிருந்து விடுதலையாக்கி எங்க கொண்டு செல்லணும்? கானானு கொண்டு செல்லணும் வா என்று கர்த்தர் அழைத்தார். மோசே அதே போல எகிப்துக்கு அனுப்பினாரு. பத்து விதமான அற்புதங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அதுவே பத்து வாதைகளாய் எகிப்தியருக்கு. அந்த பத்து விதமான அற்புதங்கள், அந்த வாதைகள் மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன செய்தார்? மீட்டெடுத்து எகிப்திலிருந்து கானானுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இந்த ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து மீட்டார், கானானுக்கு கொண்டு போகிறார். இந்த எகிப்து டு கானான் தான் வழி நடத்துவதற்கு தான் தேவன் மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில இந்த எகிப்து என்பது உலகத்தையும் பாவத்தின் அடிமைத்தனத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. ஒரு காலத்துல கர்த்தரை அறியாதவர்களாய் உலகத்தின் வழிபாடுகளுக்கும் உலகத்தின் விக்கிரகங்களுக்கும் உலகத்தின் அருவருப்புகளுக்கும் நாம் அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். ஆதாமின் சாயலை அணிந்தவர்களாய் இருந்தோம், பாவ சாயலுள்ளவர்களாய் இருந்தோம். நம்மை அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்தினாலே உங்களை என்னையும் மீட்டார். எதற்கு மீட்டாரு? எகிப்தாகி இந்த உலகத்திலிருந்து எங்க கொண்டு செல்லணும்? கானானாகிய பரம கானான் பரலோகத்துக்கு கொண்டு செல்லணும். அல்லேலூயா. அப்ப எகிப்திலிருந்து கானானுக்கு போகும்படி அழைக்கப்பட்ட நம்மை அந்த காலகட்டங்களில், அதாவது ரட்சிக்கப்பட்ட காலத்திலிருந்து வருகையின் காலம் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் வழிநடத்தினது போல நம்மையும் கர்த்தர் வழிநடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே அப்படியே கர்த்தர் விட்டுறல, அல்ல எகிப்திலிருந்து விடுதலையாக்கிட்டு எல்லாரும் நீ கானான் போங்கப்பான்னு அப்படியே அவர் துரத்தி விடல, கூடவே இருந்தார். நாற்பது ஆண்டுகள் அவர்கள் அற்புதமாய் நடத்தினார். அவர்களை சொன்னபடியே கொண்டு போய் என்ன செய்தார்? கானானிலே சேர்த்தார். அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரோடும் கர்த்தர் இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். எதற்காக? கர்த்தருடைய நோக்கம் நம்மை கானானுக்கு கொண்டு செல்வது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை மனதில் வைத்துக்க. கர்த்தர் ஏன் நம்ம கூட இருக்கிறார், ஏன் வழி நடத்துகிறார்? நம்மை பரம கானானுக்கு கொண்டு செல்லணும். கர்த்தருடைய நோக்கம் வனாந்திரத்திலே இருப்பதல்ல, வனாந்திரத்திலே வழி நடத்தினார். வழி நடத்துன கர்த்தருடைய நோக்கம் எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? கானானுக்குள். இந்த உலக வாழ்க்கை ரட்சிக்கப்பட்ட பின்பதாக நம்ம வாழ்ற வாழ்க்கை வனாந்தரத்துக்கு அடையாளம். இந்த வனாந்தரத்திலே கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஆனா அவர் நோக்கம் கானான்.
அல்லேலூயா. இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்திலும் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் அது நிரந்தரம் அல்ல. நாம் பரம கானானுக்கு போகும்படி அழைக்கப்பட்ட தேவ ஜனம். அல்லேலூயா. ஆகவே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வனாந்தரத்துல நடத்தின விதம் வந்து, இவன் ஒரு டெவலப்டு சிட்டிக்குள்ள இருந்தா கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்ன செய்திருக்க முடியாது, வாழ்ந்திருக்க முடியாது. நல்ல செழிப்பான நகரத்துல இருந்தா கூட அவன் விதைச்சு அறுத்து தான் என்ன செய்யணும், சாப்பிடணும். ஆனா இருக்கிற வனாந்தரத்துல அவன் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை, கஷ்டப்படவும் இல்லை. அழகா ஆண்டவர் என்ன செய்தார், அவனை அற்புதமாய் நடத்தினார். யுத்தங்களில் அவனை ஜெயம் கொடுத்து நடத்தினார், தேவைகளை சந்தித்தார், இரவு முழுவதும் பாதுகாத்தார். இந்த வனாந்தரத்துல பரதேசிகளை போல இருக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கோட்டை கட்டி நல்ல பாதுகாப்பு மதில்களுக்குள் இருந்த அந்த தேசத்தார் எல்லாரும் இவர்களை பார்த்து நடுங்கினார்கள். அதனால தான் பாலாக் ராஜா வந்து பிலேயாம கூப்பிட்டு என்ன செய்வான், ஜனங்களை சபிக்க சொல்றான். பாலாக் ராஜா சேஃப்டியா நகரத்துக்குள்ள இருக்கிறான், இஸ்ரவேல் ஜனம் கேட்பாரற்ற வனாந்தரத்தில் இருக்கிறாங்க. இந்த வனாந்தரத்தில் இருக்கிற ஜனங்களை பார்த்து கோட்டைக்குள்ள இருக்கிற பாலாக் ராஜா பயப்படுறான். எதனால? அவன்கிட்ட கோட்டை இருக்குது, இவங்களுக்கு கர்த்தரே பலத்த கோட்டையா இருந்தார். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கை மற்ற ஜனங்கள் பார்வையில ஒரு அற்பமா இருக்கலாம், சொற்பமா இருக்கலாம், அவர்களை விட நம்ம லோ லெவல்ல இருக்கலாம். ஆனால் என்ன வித்தியாசம்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.